தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சி கலைப்பு, பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர் திருநாவுக்கரசர். துணை சபாநாயகராகவும் இருந்தார். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு அதிமுக பிளவுபட்ட போது ஜெயலலிதா பின்பு இவர் அணிதிரண்டார். அதிமுக ஒருங்கிணைந்த பிறகு ஜெயலலிதா இவரை கட்சியிலிருந்து நீக்கினார். எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். இவர் 1999இல் திமுக கூட்டணியில் இடம்பெற்று புதுக்கோட்டை தொகுதியில் வெற்றி பெற்றார். பின்பு தன்னுடைய கட்சியை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்தார். பாஜக அமைச்சரவையில் மத்திய இணை அமைச்சராக பதவி வகித்தார். அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி இந்து கட்சி அல்ல, இந்தியன் கட்சி என்று அவர் தெரிவித்த கருத்து தமிழகத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீண்ட காலமாக தான் நடத்தி வந்த கட்சியை பாஜகவுடன் இணைத்து அவர் பாஜகவில் மத்திய அமைச்சர் பதவியை வாங்கினார். பின்பு அவர் பாஜகவில் ராஜ்யசபா உறுப்பினராக்கப்பட்டார், தேசிய பொதுச் செயலாளராக்கப்பட்டார். ஆனால் பின்பு அவர் கட்சியிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். காங்கிரஸ் கட்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக பதவி வகித்தார். திருச்சி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். தற்பொழுது காங்கிரஸ் கட்சியில் எந்த பதவியிலும் இல்லை. தான் நடத்தி வந்த கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் இணைந்தவர் தமிழக தலைவர் திருநாவுக்கரசர் என்பது குறிப்பிடத்தக்கது.